தேனி மாவட்டம் இயற்கை வளங்கள் நிறைந்த மாவட்டம். இந்த தேனியில் தேனி நகரின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் கிருஷ்ணர் பொம்மைகள் மாயக்கண்ணனுக்கு அலங்காரம் செய்வது போல் நம் குழந்தை செல்வங்களுக்கும் அலங்காரம் செய்வதற்கான அனைத்து விதமான கிருஷ்ணர் பொருள்களும் வந்துள்ளது. இந்த பொருள்களின் இன்றைய வரவாக சாந்து பொட்டு வந்துள்ளது. பதினோரு கலர் சாந்து பொட்டு, ஆறு கலர் சாந்து பொட்டு மற்றும் அலங்கார கிருஷ்ணர் பொருள்கள் அனைத்தும் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ பாருங்கள் மக்களே, அலங்கார பொருள்கள் அனைத்தையும் பாருங்கள். தேனி பார்வதி ஸ்டோரில் வந்து குவிந்துள்ளது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
பாப்பா இங்கிட்டு வாங்க.
ஏ எஸ் அழகர் ராஜா.